வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மார்க் கார்னி கட்சியின் சாயம் வளர்த்ததா? பொலிவ்ரி எழுப்பிய கேள்வியால் கனடா அரசியலில் பரபரப்பு. ஏழைகளுக்கு உதவ மறுப்பா? டக்போர்ட்டின் கடினமான முடிவு. கனடா தமிழர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. புதிய சட்டம் அமுல். கண்ணீரில் பெற்றோர், சாதாரண காய்ச்சல் என்று அலட்சியம் வேண்டாம், மீண்டும் ஒரு வைரஸ் அச்சுறுத்தல். கனடாவில் குழந்தைகள் உயிரிழப்பால் பெரும் அதிர்ச்சி. கனடா மளிகை கடைகளில் அதிரடி மாற்றம். ஜனவரி 1 முதல் அமலாகும் புதிய விதி. இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
கனடிய பிரதமர் மார்க் கார்னியினுடைய அரசாங்கம் ஒரு போலியான கன்சர்வேட்டிவ் அரசு என்று எதிர்க்கட்சித் தலைவர் பியர் பொலிவ்ரே கடுமையாக சாடியிருக்கின்றார். கனடிய ஊடகம் ஒன்றிற்கு அவர் பேட்டியளித்த போதுதான் அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது நுகர்வோர் கார்பன் வரியை முடிவுக்கு கொண்டு வருவது போன்ற தனது யோசனைகளை கார்னி நகலெடுப்பதாக அவர் கூறினார். ஆனால் கார்னி அரசு சொல்வதை ஒருபோதும் செய்வதில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய இடதுசாரி கொள்கைகளில் இருந்து மாறி கட்சியை அரசியல் மைய பகுதிக்கு கார்னி நகர்த்துவதாக அவர் கூறியிருந்தார். இதற்கிடையிலே தான் அறிமுகப்படுத்திய காலநிலை கொள்கைகள் சிதைக்கப்படுவதாக கூறி அமைச்சர் ஸ்டீபன் கில்போர்ட் சமீபத்தில் கார்னியினுடைய அமைச்சரவையிலிருந்து விலகி இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, லிபரல் கட்சியினர் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை என்பதை காட்டுவதே தங்களின் சவால் என்று பொலிவ்ரே தற்போது தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை இந்த ஆண்டு இறுதி பேட்டிக்கு பிரதமர் கார்னி வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கனடியன் பிரஸினுடைய ஆண்டு இறுதி பேட்டியின் போதுதான் தனியே பியர் பொலிவ்ரே இந்த கருத்தை கூறியிருந்தார் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. உபரியாக இருக்கின்ற அமெரிக்க மதுபானங்களை விற்று அந்த பணத்தை உணவு வங்கிகளுக்கு வழங்குவது எளிதான ஒரு காரியம் அல்ல என ஒன்டாரியோ பிரீமியர் டக்ஃபோர்ட் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். மாகாணத்தினுடைய LCBO கிடங்குகளில் தேங்கியுள்ள இந்த மதுபானங்களை வீணாக்குவதற்கு பதில் விற்று தொண்டு நிறுவனங்களுக்கு உதவலாம் என லிபரல் கட்சி கோரியிருந்தது. வரிப்பணத்தில் வாங்கப்பட்ட இந்த இருப்பை கிடங்கில் தூசி படிய விடுவதை விட விடுமுறை காலத்தில் ஏழை குடும்பங்களுக்கு உணவளிப்பதற்கு இவற்றை விற்று வருகின்ற பணத்தை பயன்படுத்தலாம் என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. தாங்கள் புதிய ஆர்டர்களை கேட்கவில்லை, இருப்பதை மட்டுமே விற்கச் சொல்லுகிறோம் என்று சொல்லி லிபரல் தரப்பு விளக்கியிருந்தது. ஆனால் கிறிஸ்துமஸ் விடுமுறை காலத்தில் இவற்றை விற்பனை செய்தால் அது ஒன்டாரியோவின் உள்ளூர் வைன் மற்றும் மதுபான ஆலைகளின் வணிகத்தை பாதிக்கும் என்று கூறி டக்ஃபோர்ட் இதனை நிராகரித்தார். இருப்பினும் உள்ளூர் தயாரிப்புகளை பாதிக்காத வகையிலே மாகாணத்திற்கு வெளியே வேண்டுமானால் இவற்றை விற்கலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே மனிடோபா, நோவாஸ்கோஷியா மற்றும் நியூஃபவுண்ட்லேண்ட் ஆகிய மாகாணங்கள் அமெரிக்க மதுபானங்களை விற்பனை செய்து பணத்தை தொண்டு செலவுகளுக்கு பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது.
கனடாவினுடைய குடியுரிமை சட்டத்திலே ஒரு மிக முக்கியமான மாற்றம் ஒன்று நேற்று டிசம்பர் 15 முதல் அமலுக்கு வந்திருக்கின்றது. கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் வெளிநாடுகளில் பிறந்த கனேடியர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் வெளிநாட்டில் பிறக்கும் பட்சத்திலே அவர்களுக்கு கனேடிய குடியுரிமை கிடைக்காது என்கின்ற ஒரு நிலையோடு தான் இருந்தார்கள். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் லோஸ்ட் கனேடியன்ஸ் என்று அழைக்கப்பட்டனர். ஆனால் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்டாரியோ உச்சநீதிமன்றம் இந்த விதி அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்று தீர்ப்பளித்தது. கனடிய அரசும் இதை ஏற்றுக்கொண்டு மேன்முறையீடு செய்யவில்லை. இதனைத் தொடர்ந்து பில் C3 எனப்படுகின்ற புதிய சட்ட மசோதாவிற்கு தற்போது மன்னர் சார்லஸ் சமீபத்திலே ஒப்புதல் கொடுத்தார். இதன் விளைவாக குடியுரிமை சட்டத்தை திருத்துவதற்கான சட்டம் நேற்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இனி வெளிநாட்டில் பிறந்த கனேடியர்கள் வெளிநாட்டில் பெற்றெடுக்கும் அல்லது தத்தெடுக்கும் பிள்ளைகளுக்கும் கனேடிய குடியுரிமை தானாகவே கிடைக்கும். இதனால் பல்லாயிரக்கணக்கானோர் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒட்டாவா மற்றும் கிழக்கு ஒன்டாரியோ பகுதிகளிலே சளிக்காய்ச்சல் காரணமாக 3 குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த மாதத்தின் முதல் 2 வாரங்களில் 5 முதல் 9 வயதுக்குட்பட்ட இந்த குழந்தைகள் இன்ஃபுளுன்சா ஏ வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்ததாக சுகாதாரத்துறை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. தற்போது காய்ச்சல் பரவல் மிக வேகமானதாகவும் அபாயகரமானதாகவும் அதிகரித்து வருவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். CHEO எனப்படுகின்ற ஒட்டாவா சிறுவர் மருத்துவமனையிலே வழக்கத்தை விட அதிக எண்ணிக்கையிலான காய்ச்சல் நோயாளிகள் பதிவாகியுள்ளனர். காய்ச்சல் தீவிரமடைந்தால் மருத்துவமனை சிகிச்சை தேவைப்படுகின்ற சூழல் உருவாகலாம். எனவே 6 மாதத்துக்கு மேற்பட்ட அனைவரும் உடனடியாக தடுப்பூசி செலுத்திக் கொள்ளுமாறு மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். தடுப்பூசி முழுமையாக செயற்பட 2 வாரங்கள் ஆகும் என்பதால் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு செல்லும் முன்னரே தடுப்பூசியை போட்டுக் கொள்வது பாதுகாப்பானது என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. டீர்ரிச் சமூகத்திலே சந்தேகத்திற்கிடமான முறையிலே தந்தை உயிரிழந்த சம்பவத்திலே 30 வயதுடைய அவருடைய மகனை போலீசார் காவலில் எடுத்துள்ளனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 15 இரவு 10 மணி அளவிலே டீர் பார்க் பிளேஸ் எஸ்சி பகுதியிலே 200வது பிளாக்கில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே தகராறு நடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு கடுமையான காயங்களுடன் உயிருக்கு போராடிய 70 வயது முதியவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து திங்கள் அதிகாலை 2 மணி அளவிலே 9th avenue SW பகுதியிலே வைத்து அவருடைய மகனை போலீசார் கைது செய்தனர். அவர் மீது தற்போது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட இருக்கின்றது. இது ஒரு டொமஸ்டிக் டிஸ்பியூட் என்றும், அதாவது ஒரு குடும்ப தகராறு என்றும், சம்பவ இடத்தில் கத்தி கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் ஹோமிசைட் யூனிட் தெரிவித்திருக்கின்றது. தந்தை மகனிடையே இதற்கு முன் வன்முறை புகார்கள் எதுவும் இல்லை என்றும், மகனுக்கு சிறிய போலீஸ் வரலாறு மட்டும், மைனர் ஹிஸ்டரி மட்டும் உள்ளதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். உடற்கூராய்வானது இந்த வாரம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்டை வீட்டார் கூறுகையிலே இது மிகவும் நெருக்கமான அண்டை வீட்டார்களை கொண்ட பகுதி என்றும் இந்த சம்பவம் தங்களுக்கு வேதனை கொடுப்பதாகவும் தெரிவித்திருந்தனர். இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம், அதாவது ஐசோலேட்டட் இன்சிடென்ட் எனவும் இதனால் பொதுமக்களுக்கு பொதுவான ஆபத்து எதுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தெரிந்தால் 403-266-1234 என்கின்ற இலக்கத்தை அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை அழைக்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள்.
மொன்றியல் செயின்ட் மைக்கேல் பகுதியிலே இருக்கின்ற ரயன் மேரி தனியார் பாடசாலையிலே 11 வருடங்களாக பணியாற்றிய 39 வயதான இசை ஆசிரியர் கிலாம் ஹெட்டு மீது சிறுவர் ஆபாச பட குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றது. சிறுவர் ஆபாச படங்களை தயாரித்தல், வைத்திருத்தல் மற்றும் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு எதிராக குற்றம் இழைக்க அடையாளம் தெரியாத நபருடன் தொடர்பு கொண்டதாக கடந்த புதன்கிழமை இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சம்பவங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி இடம்பெற்றிருக்கின்றது. இதேவேளை இவர் கடந்த அக்டோபர் 15ஆம் தேதி தனிப்பட்ட காரணங்களுக்காக வேலையை ராஜினாமா செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விசாரணையிலே பாடசாலை மாணவர்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை என்றும் இது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த சம்பவம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கில் குறிப்பிடப்பட்ட மற்ற நபருக்கும் பாடசாலைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிபந்தனைகளுடன் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சந்தேக நபர் பிப்ரவரி 23ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட இருக்கின்றார். சட்பரி நகரின் ஸ்பார்க் ஸ்ட்ரீட்ஸ் பகுதியிலே சீட் பெல்ட் அணியாமல் வாகனம் ஓட்டிய சாரதி ஒருவரை ஒன்டாரியோ மாகாண போலீசார் தடுத்து நிறுத்தினார்கள். கடந்த திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் முடிவில் 31 வயதுடைய குறித்த சாரதி மீது போலீசார் பல குற்றச்சாட்டுகளை பதிவு செய்துள்ளனர். முதலாவது, சீட் பெல்ட் அணிய தவறியது, ஓட்டுநர் உரிமத்தை ஒப்படைக்க தவறியமை, வாகனத்திற்கு அங்கீகரிக்கப்படாத நம்பர் பிளேட்டை பயன்படுத்தியது, 2 நம்பர் பிளேட்களையும் சரியாக காட்சிப்படுத்த தவறியமை, பாதுகாப்பு இல்லாத முறையிலே வாகனத்தை இயக்கியமை மற்றும் இன்சூரன்ஸ் இல்லாமல் வாகனத்தை ஓட்டியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. விசாரணையின் முடிவிலே குறித்த வாகனம் உரிமையாளரின் சொந்த செலவிலேயே அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டதாக, அதாவது டவுஸ் செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தார்கள். ஒன்டாரியோவின் பெர்த் பகுதியிலே ஒரு வாகன விபத்து ஒன்று நடந்திருக்கின்றது. இதிலே 10 வயதான சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றான். கடந்த சனிக்கிழமை மாலை 4:30 சற்று முன்பதாக ஹைவே 7 இருக்கின்ற ட்ரமான் ஸ்கூல் ரோட் மற்றும் ட்ரமான் கன்செஷன் 7க்கு இடையிலே இந்த விபத்து நடந்திருக்கின்றது. ரோந்து பணியில் இருந்த OPP police வாகனம் மீது எதிரே வந்த பிக்கப் ட்ரக் நேருக்கு நேர் மோதியது. ட்ரக்கில் இருந்த 3 பேரில் 10 வயது சிறுவன் உடனடியாக வான்வழியாக ட்ராமா சென்டருக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டது. எனினும் சிகிச்சை பலனின்றி கடந்த ஞாயிறன்று சிறுவன் உயிரிழந்தான். அவனுடன் இருந்த மற்ற இருவரும் மற்றும் போலீஸ் அதிகாரியும் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையிலே இருக்கின்றார்கள். அதிகாரியின் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. லனாக் கவுண்டி OPP தற்போது விசாரணைகளை தொடர்ந்து வருகிறது. இது தொடர்பான டேஷ்கேம் வீடியோ யாரிடமாவது இருந்தால் 1-888-310-1122 என்கின்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். நேயர்களே, இன்சிடென்ட் நம்பர் E251673466. இந்த ரெஃபரன்ஸ் நம்பரையும் நீங்கள் ஒருவேளை அந்த டேஷ்கேம் ஃபுட்டேஜஸை வைத்திருந்தால் போலீசாருக்கு வழங்குகின்ற போது தெரிவிக்க வேண்டும். கனடாவில் உணவு விநியோக சங்கிலியை நியாயமானதாக்க நீண்டகால விவாதத்திற்கு பிறகு மளிகை பொருட்கள் ஒழுங்குமுறை விதி, அதாவது குரோசரி கோட் ஆஃப் கண்டக்ட், வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கின்றது. சில்லறை விற்பனையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கு இடையிலான இந்த தன்னார்வ விதி நியாயமற்ற அபராதங்கள் மற்றும் கட்டணங்களை குறைத்து விநியோகத்தை ஸ்திரப்படுத்தும் என்று இதனை வடிவமைத்த மைக்கேல் கிரைடன் கூறுகிறார். இது உடனடி விலை குறைப்பை தராது என்றாலும் நீண்டகால அடிப்படையில் நுகர்வோருக்கு தேர்வுகளை அதிகரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவில் வரும் 5 நிறுவனங்கள் 80% சந்தையை கட்டுப்படுத்துகின்றன. 2026 4 பேர் கொண்ட ஒரு குடும்பத்தின் உணவுச் செலவு $994 அதிகரித்து பெரும் நிதி சுமையை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தும் என்று கணிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்திலே லொப்லோவ், வால்மார்ட், கொஸ்கோ, மெட்ரோ, சோபிஸ் அதாவது எம்பியர் மற்றும் லாக்டலிஸ் ஆகியவை இணைந்திருக்கின்றது. விதிமுறைகளை OGSCC அமைப்பும் நிறுவர் கிராண்ட் பிரவுட்டும் கண்காணிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது நிச்சயமாக பொதுமக்களுக்கு நீண்டகால அடிப்படையிலே ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விடயமாக பார்க்கப்படுகின்றது. நேர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.